என் பொண்ணு ரொம்ப அடம் பிடிச்சாங்க எல்லாத்தையும் கேட்டு கடையில். ஆனால் நான் எதுவுமே வாங்கி கொடுக்காம வெறும் சாட் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன், நானே செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து ஸ்கூல்ல செஞ்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. அவ எல்லாத்தையும் கேட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. கிறிஸ்மஸ் தாத்தாலே இந்த ஆட்டு கொட்டா, அதே மாதிரி குட்டி குட்டி ஆடு, இதெல்லாம் வந்து டாய்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து செய்யறதுக்காக போல. என் பொண்ணு வந்து அதான் நினச்சா, அதெல்லாம் வாங்கி அம்மா ஒட்டி கொடுத்துரும் போல சொல்லிட்டு நினச்சா. ஆனால் நான் அவளுக்கு அதெல்லாம் வாங்கி கொடுக்கல, என் கையாலேயே பண்ணி கொடுக்கலாம், அவளை உட்கார வச்சு பார்க்க வைக்கணும்னு சொல்லிட்டு நானும் செஞ்சுட்டு இருந்தேன். அவளை உட்காந்து பார்த்துட்டு இருந்தா. கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ வரைஞ்சிட்டேன். இந்த பூ தான் வாங்கியிருந்தேன், தெரிஞ்சா இது கூட பெயிண்ட் அடிச்சு நம்மளே வந்து பண்ணிருக்கலாம். கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்களா, நம்மளோட லட்டுவோட ஷீட்டு தான், அது கட் பண்ணி கிஃப்ட் பாக்ஸாக ரெடி பண்ணிட்டேன். இந்த த்ரெட் எல்லாம் கட் பண்ணி அப்படியே ரவுண்ட் மாதிரி போட்டு அது மேலே வந்து கம் போட்டு ஒட்டியாச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கோ ஆக்டிவிட்டி ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா உடனே கடையில் வாங்கி ஒட்டிடுறாங்க. யோசிச்சு பாருங்க என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு. நான் இது வெறும் பத்து ரூபாக்குள்ள வந்து முடிச்சிட்டேன். டென்த்து தமிழ் புக்கில் பாலைவன பிக்சர் இருக்கும் இல்லையா, அதை ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து பண்ணிட்டு வர சொன்னாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டிக்கர் வாங்கி அப்படியே ஒட்டிட்டாங்க. நான் அது ரியலாக நான் கொண்டு வந்து மிஸ் என்னை பாராட்டினாங்க.